பணமே வாழ்க்கை இல்லை, பணம் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. எல்லாருக்கிட்டும் இருக்கிற ஒரு பிரச்சனை, பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியல. பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கு மணி ஃப்ரீக்குவன்சி இருக்கு. அந்த ஃப்ரீக்குவன்சி எப்படி ஆக்டிவேட் பண்றதுன்றது நான் உங்களுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு making money is easy and fun, இதை நீங்க சொல்லி பாருங்க, உங்க மனசுல என்ன ஃபீலிங் வருதுன்னு. Making money is easy and fun சொல்லி பாருங்க. இல்ல அட்லீஸ்ட் ஒரு ஐம்பத்தஞ்சு தடவை நீங்க எழுதி பாருங்க. எழுதிட்டு உங்க மனநிலைமையை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி மாறும். ஏன்னா எல்லாமே எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போ ஒரு சிலருக்கு பணம் வந்து அச்சீவ் பண்ண முடியும், ஆனா பல பேரால பணத்தை அச்சீவ் பண்றது பெரிய குதிரை கொம்பா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. போன் சரியா வேலை செய்யல, என்ன காரணம்? உங்களுக்கே நல்லா தெரியும், சிக்னல் ப்ராப்ளம். டிவியில படம் சரியா தெரியல, அது என்ன காரணம்? அது சிக்னல் வீக்கா இருக்குங்க. இப்போ உங்க விருப்பமான ஸ்டேஷன்ல பாட்டு கேட்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சி டியூன் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும், ஃப்ரீக்குவன்சி மிஸ் மேட்ச் ஆனாக்கா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அது கிடைக்காது. அதே மாதிரி தாங்க மணியோட மணி ஃப்ரீக்குவன்சி மிஸ் மேட்ச் ஆகுறதால தான் பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியல. நம்மளுடைய எண்ண உணர்வுகள் ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்ல இருக்கும்போது, நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி ஸ்கேர்சிட்டியா இருக்கும்போது we are not able to attract. அதே நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி வந்து ஹை வைப்ரேஷனா இருக்கும்போது, அபாண்டன்ஸ் மைண்ட் செட்ல இருக்கும்போது நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. அது எப்படின்றது சொல்றேன் பாருங்க. பணத்தை வந்து நம்ம வந்து ஒரு பிசிக்கல் காம்பனண்டா பார்க்க வேண்டாம். ஏன்னா பணம் என்னவே நமக்கு ரூபா நோட்டு தான் தெரியும். பணத்தை ரூபா நோட்டா பார்க்க வேணாம். Money is an energy. பணம்ன்றது ஒரு எனர்ஜி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் வித்தியாசமான திங்க் பண்ணலாம். இந்த படத்தை பாருங்க. இதுல சின்ன வயசுல இருந்தே பணத்தை பத்தி நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி சொல்லி வளர்த்துருக்காங்கன்னா, பணம் மரத்துல காய்க்கிறது இல்ல, சரி பணத்தை பத்தி ஒரு தவறான விஷயங்களை நமக்கு சொல்ல சொல்ல அது கேட்க கேட்க நம்மளுடைய கான்சியஸ் மைண்ட் அதை நம்பி நம்பி அதை வந்து சப்கான்சியஸ்ல பதிவு பண்ணும். சப்கான்சியஸ்ல என்ன இருக்கோ அதுதான் நம்ம பாடியை ஆக்டிவேட் பண்ணுது. நம்மளுடைய ஆக்ஷன் பணத்தை பத்திய பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவான எண்ண உணர்வும், நெகட்டிவா இருந்தா நெகட்டிவ் தான் நமக்கு அப்படியே வருது. அப்போ பணத்தை பத்தி எப்பவுமே நம்ம நெகட்டிவான எண்ண உணர்வுகளை மைண்ட்ல இருக்கிறதுனால தான் பணத்தை நம்மளால அட்ராக்ட் பண்ண முடியல. அப்போ ஸ்கார்சிட்டி மைண்ட் செட்டா இருக்கிறதுனால எப்பவும் பணப்பற்றாக்குறை இருக்கும்போது பணப்பற்றாக்குறையா தான் இருக்கும். அதே பணம் மிகுதியா இருக்குன்ற மாதிரி நம்ம மைண்ட் செட்டை கொண்டு வரும்போது பணம் நம்ம எல்லாமே எதை பேஸ் பண்ணினா நம்மளுடைய எண்ண உணர்வு தான். ஆழ் மனசுல பணத்தை பத்தி நம்ம என்ன பதிவுகள் இருக்கு அப்படின்றத பேஸ் பண்ணி தான் எல்லாமே நடக்குது. இங்க பாருங்க, ஸ்கார்சிட்டி மைண்ட் செட்டு. பணத்தை பத்தி நம்ம வந்து பணப்பற்றாக்குறையிலே நம்ம இருக்கும் பொழுது நம்ம என்ன ஆகுறோம்னா அது இந்த லூப்புலயே போயிட்டு இருக்கும். பட் அதை நம்ம உடனே பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணாதான் நம்ம அபாண்டன்ஸ் மைண்ட் செட்டுக்கு போவோம், இல்லைன்னா உள்ளவே இருப்போம். அப்ப எப்படி அதை பிரேக் பண்றது? பணத்தை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியாம போறதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான். ஒன்னு மைண்ட் செட்டு, இன்னொன்னு ஃப்ரீக்வன்சி. இது எப்படி டியூன் பண்றது? அப்போ பணத்தை நம்ம அட்ராக்ட் பண்றது, அந்த அபாண்டன்ஸை நம்ம எப்படி டியூன் பண்ணலாம்?
Understanding energy, frequency and vibration. Everything in this universe in the form of energy, including including our self. நம்மளும் வந்து எனர்ஜி, பணமும் எனர்ஜியா தான் எல்லாமே நமக்கு தேவையான அனைத்தும் இந்த பிரபஞ்சத்தில் தான் இருக்கும். நம்மளுடைய எண்ணம், ஃபீலிங்ஸு, பிலீஃப்ஸு எல்லாமே எதை ஜென்ரேட் பண்ணுன்னா இந்த மாதிரி வைப்ரேஷனை தான் ஜென்ரேட் பண்ணுது. இந்த வைப்ரேஷன் தான் அதாவது பாசிட்டிவ் லோ வைப்ரேஷனா இருக்கும், ஹை வைப்ரேஷன் இருக்கும். லோ வைப்ரேஷன்ன்றது நம்மளுடைய எண்ண உணர்வுகள், நம்மளுடைய எண்ண உணர்வுகள் shame, guilt, apathy, grief, fear, desire, anger, pride, இந்த மாதிரி லோ இந்த மாதிரி வந்து லோ வைப்ரேஷனா இருக்கும்போது என்னன்னா always generates low frequency. Low ஃப்ரீக்வன்சியா இருக்கும்போது நம்மளால எதையும் அட்ராக்ட் பண்ணல. உதாரணத்துக்கு இப்போ நீங்க பார்த்தா தெரியும். உதாரணத்துக்கு நீங்க உங்ககிட்ட லேப்டாப் இல்லை, ஃபோனே இருக்கும். இந்த ஃபோன்ல லோ சிக்னல் சிக்னல் வீக்கா இருந்தாக்கா you not able to attract. அப்போ எப்படி நம்ம டியூன் பண்றது அபண்டன்ஸை? முதல்ல அபண்டன்ஸை டியூன் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளுடைய மணி பிளாக் ஏதாவது இருக்கா, அதை எப்படி நம்ம கிட்ட செக் பண்றது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குவாண்டம் சென்சார் இருக்கு. அந்த குவாண்டம் சென்சார் மூலமா நம்முடைய மணி பிளாக் தெரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, இந்த நபருடைய எனர்ஜி ஃபீல்டு இது. இந்த எனர்ஜி ஃபீல்ட்ல இந்த இருக்கிற இந்த ஃபர்ஸ்ட் ரூட் சக்கரா, அதாவது ஃபர்ஸ்ட் எனர்ஜி சென்டர் ரூட் சக்கரான்னு சொல்லுவாங்க. அங்க பாருங்க, இந்த பிளாக்கா இருக்கு. என்னன்னா அவருக்கு வந்து மணி பிளாக் இருக்கு. இந்த மணி பிளாக் எப்படி இருக்கும், எப்படி இருக்கு அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுட்டு குவாண்டம் சென்சார் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இந்த பிளாக்கை வந்து அந்த அந்த பிளாக்கை வந்து கிளியர் பண்றதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது மூலமா பண்ணலாம். இதை பத்தி மேலும் ஒரு தகவல் தெரிஞ்சுக்கணும் நீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு பாருங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இது நேர்லயும் வரலாம், நீங்க ஆன்லைன்லயும் நீங்க ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணா உங்களுடைய மணி பிளாக், உங்களுடைய மணி எனர்ஜி எப்படி இருக்கு என்னன்றத குவாண்டம் சென்சார் மூலமா ஸ்கேன் பண்ணி அனலைஸ் பண்ணி தெரிஞ்சு அதை ஆர்கனைஸ் பண்றது மூலமா உங்களை பணத்தை அட்ராக்ட் பண்ணலாம். நீங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.